நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆர்சி புக்கு வந்து தொலைஞ்சு படித்தா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. உங்களுடைய ஆர்சி புக்கை ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாம். வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய ஆர்சி புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கப்படும். நண்பர்கள், அதே போல் தொலைஞ்சு போன பேன் கார்டு, ஆதார் நம்பர் மட்டும் இருந்தாலே போதும், நாங்கள் உடனடியாக எடுத்துறோம். இல்லை மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்சி புக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களுடைய ஆர்சி புக் வந்து நாங்கள் எடுத்துறோம். ஏன்னா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி டெவலப் பண்ணுறது, இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்சி புக்கு தொலைஞ்சிச்சா கவலைப்பட தேவையில்லை. குறிப்பு பார்த்தீங்கன்னா பழைய பேப்பர் வடிவில் இருக்கிற புத்தகம் பார்த்தீங்கன்னா புதிய கார்டு டைப்பாகவும் மாற்றிக்கொள்ளலாம். வண்டி நம்பர் இருந்தாலே போதும். தொலைந்து போன இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் மற்றும் ஆட்டோ, வேன், லாரி, பஸ்ஸு மற்ற ஸ்கூட்டி, எந்த ஜேசிபியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷம் சாஃப்ட் காப்பி எடுத்துறோம். உங்களுக்கு எதுக்குன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்துக்கலாம், கண்டிப்பாக நம்ம ஒரு நிமிஷம் ஆர்சி புக் எடுத்து தரோம். நன்றி.